அவங்க நான் எல்லாரையும் போய் பார்த்தேன் அவங்க சொல்றது வந்து அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தவங்க ஒரு மூணு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல வந்திருக்காங்க மத்தவங்க எல்லாமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியா அதனால அவங்க அந்த ரூட்ல வந்திருக்காங்க சிலர் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா அந்த ரோட்லயே சையில நிறைய சந்துகள் இருக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு வீடுகள் இருக்கு சின்ன சின்ன வீடுகள் இருக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க அங்கே அங்கே உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான் அது வழியா தான் அவங்க வெளில போகணும் வரணும் அந்த வழியா நின்று வேடிக்கை பார்த்துக்கணும் அவங்க காம்பவுண்டுகிட்டே இன்னும் வேடிக்கை பார்த்து ஒரு செகண்ட் வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது ஒரு செகண்ட் வந்து லைட் ஆகி ஆன் பண்றதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேல ஒருத்தங்க ஏறி இருந்து அந்த கொட்டகை எல்லாம் நிறைய கல்லெல்லாம் எல்லாம் சொல்றாங்க கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு ஆஃப் ஆன் பண்றதுக்குள்ள ஒரு மூடி தரைக்கிறதுக்குள்ள என்னென்னவோ நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க இது ஒரு இது நடந்திருக்கதே அவங்க சொல்றதுல இருந்து பார்க்கும்போது அது விசாரிச்சாதான் நிறைய விஷயங்கள் வரும் அது மட்டும் இல்ல இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது இந்த சம்பவம் வந்து கரூர்ல அதனால கொஞ்சம் ஒன்றரை குழந்தை மூணு வயசு குழந்தை நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனேன் அப்பதான் கொண்டு போய் பாடிய வச்சுட்டு வர்றாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நாற்பது பேரு இது வரைக்கும் போறதுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நடந்து இருக்கிறத பார்க்கும் போது அவங்க எல்லாம் சொல்ற அந்த வீட்டுல பாதிக்கப்பட்டவங்க சொல்றதை எல்லாம் பார்க்கும்போது திரும்ப திரும்ப அவங்க சொல்றது எல்லாம் நல்லா போனச்சுன்னா லைட் ஆஃப் ஆச்சு ஆஃப் ஆகி திரும்ப கரண்ட் வர்றதுக்குள்ள எல்லாருமே முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேர் ஏறி போறாங்க ஒருத்தர் நான் பார்த்து பேசுறேன் அவர் ஆட்டோ டிரைவர் அவர் சவாரி எடுத்துக்கிட்டு ஆட்டோ வந்தவர் நிறுத்தி இருந்திருக்காரு அவர் கண்ணு முன்னால ஒன்றரை வயசு குழந்த அப்படியே மிதிப்படுது அப்ப அவரு போய் தூக்கிட்டாரு அவரும் சேர்ந்து இதாயிட்டாரு அந்த கிளை எல்லாம் நரத்தடி அங்க அவர் கையிலே வந்துட்டாங்க அப்படி ஆனா இது வந்து இதுல என்ன பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஏஜென்சியை வச்சு விசாரிச்சாதான் அது நல்லா இருக்கும் இது உண்மை தெரிய ஒருத்தர் அந்த